عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அருளும் பொருளும் அழியா மறையும் வாழ வழியும் கொடுத்த இறைவனுக்கே புகழனைத்தும். நம் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அருமையான பெருமக்களே, மனிதன் என்பவன் அவன் பாவம் செய்யக்கூடியவன். அல்லாஹ் நினைத்தால் அவனுடைய பாவங்களை மன்னிப்பான். ஆனாலும் கூட அல்லாஹு தாலா திரு குர்ஆன் ஷெரீஃபிலே சில பாவங்களுக்கு, சில குற்றங்களுக்கு என்ன என்ன தண்டனை என்பதனை நமக்கு சொல்லி தருகிறான். ஒன்று ஹத்து, இரண்டாவது கிசாஸ், மூன்றாவது தஹசீர். அருமையான பெருமக்களே, இந்த மூன்று சட்டங்களை குறித்தும் நாம் தெரிந்து வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், சமீப காலமாக ஏற்படக்கூடிய குற்றங்கள், அதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வுகள் என்ன என்பதனை நாம் தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்லதொரு வாய்ப்பாக அமைகின்றது. முத முதன் முதலில் ஹத்து என்று சொல்லப்படக்கூடிய தண்டனை. ஹத்து என்று எங்கெல்லாம் அல்லாஹு தாலா தண்டனையை சொல்லுகின்றானோ அங்கெல்லாம் அல்லாஹு சொல்லக்கூடிய அந்த தண்டனையை அப்படியே நிறைவேற்றியே தீர வேண்டும். கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது.
அந்த தண்டனையை அப்படியே நிறைவேற்றியே தீர வேண்டும். யாரும் சிபாரிசும் செய்துவிட முடியாது. தண்டனையை குறைத்து விடுங்கள் அல்லது தண்டனையை இல்லாமல் ஆக்கிவிடுங்கள் என்பதாக யாராலும் சொல்ல முடியாது. இந்த தண்டனைக்கு பெயர் ஹத்து என்று திருக்குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகிறது. உதாரணமாக பார்த்தால், யாராவது சாராயம் குடிக்கிறார்கள் என்று சொன்னால், சாராயம் என்பது அது முழுக்க முழுக்க ஹராம், முழுக்க முழுக்க ஹராம். யாராவது சாராயம் குடித்தார்கள் என்று சொன்னால் அவருக்கு எண்பது கசையடி கொடுக்க வேண்டும். எண்பது கசையடி ஷரியத் நமக்கு சொல்லித் தருகிறது. பாரபட்சம் என்பது காட்டக்கூடாது. அப்படி என்றால் நாம் நம்மில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் சாராயத்திற்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். சாராயம் குடிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் நம்மை சார்ந்தவர்கள். இந்த சாராயம் குடிப்பது என்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், திருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். எண்பது கசையடி ஷரியத்தினுடைய சட்டத்திட்டத்தின் பிரகாரம் கொடுக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக விபச்சாரம். ஒருவன் விபச்சாரம் செய்கிறான் என்று சொன்னால் அதற்குண்டான தண்டனை என்ன? அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு சொல்லித் தருகிறான். அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதும் மின்ஹுமா மியத்த ஜல்தா. விபச்சாரம் செய்தவர் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் திருமணம் முடிக்காதவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் நூறு கசையடி கொடுக்கப்பட வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அப்படி அந்த விபச்சாரர்களை, அந்த விபச்சாரம் செய்தவர்களை நீங்கள் தண்டிக்கின்ற பொழுது உங்களுக்கு ரௌஃபத்துன் ஃபி தீனில்லா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே நிறைவேற்றக்கூடிய அந்த தண்டனையில் அவர்களை அவர்களை பற்றி எந்த ஈவு இரக்கமும் வந்துவிடக்கூடாது. ஈவு இரக்கப்பட்டு தண்டனையை ஒத்தி வைத்து விடக்கூடாது, தண்டனையை கொடுக்காமலும் இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், வல் யஷ்ஹது அதாபஹுமா துவாயிஃபத்தும் மினல் முஃமினீன். யாரெல்லாம் விபச்சாரம் செய்தார்களோ அவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த தண்டனையை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் கூட வேண்டும். மூமின்கள் அந்த இடத்திற்கு வர வேண்டும். வந்து விபச்சாரர் விபச்சாரம் செய்தவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த தண்டனையை கண்கூடாக பார்க்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். நூறு கசையடி.
இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது, அப்படி விபச்சாரம் செய்தவர் ஒருவேளை திருமணம் ஆனவராக இருந்தால் என்ன செய்வது? நபியவர்கள் சொல்லித் தருகிறார்கள், விபச்சாரம் செய்தவர் திருமணம் ஆனவராக இருந்தால் அவர்களை கல்லால் எறிந்து கொலை செய்ய வேண்டும். இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய தண்டனை இது. யார் திருமணம் முடித்தவர் விபச்சாரம் செய்கிறாரோ அவரை கற்களால் எறிந்து சாகின்றவரை கொலை செய்ய வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று இன்னொரு சட்டம் இருக்கிறது. வல்லதீன யர்மூனல் முஹ்சனாத் சும்மலம் யஅது பி அர்பாத்தி ஷுஹதா ஃபஜ்லிதூஹும் சமானீன ஜல்தா. அப்பாவி பெண்மணிகள் சில பேர் இருக்கிறாங்க. அவர்களை பிடிக்கவில்லை என்கின்ற காரணத்திற்காக இட்டு கட்டி இல்லாதவற்றையெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் இந்த சமுதாயத்திலே. கணவனுக்கு மனைவியை பிடிக்கவில்லையா, அல்லது வேறு யாரையாவது ஏதாவது ஒரு பெண்மணியை யாருக்காவது பிடிக்கவில்லையா, அவள் அப்படி இவள் இப்படி என்றெல்லாம் அப்பாவி பெண்கள் மீது அவதூறு பேசுகிறார்களே. அல்லாஹ் சொல்கிறான், இப்படி அவதூறு பேசக்கூடியவர்கள் நான்கு சாட்சிகளை அவர்கள் கொண்டு வர வேண்டும். ஆனால் அந்த நான்கு சாட்சிகளையும் அவர்கள் கொண்டு வரவில்லை என்று சொன்னால் ஃபஜ்லிதூஹும் சமானீன ஜல்தா, எண்பது கசையடி அவர்களை அடியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். பெண்கள் மீது அவதூறு சொல்வது என்பது அது இவ்வளவு பெரிய தண்டனைக்குரிய குற்றம். சில பேர் சர்வ சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த பெண்மணியின் மீதும் ஆதாரம் இல்லாமல் அவதூறு சொல்வது என்பது அது மிகப்பெரிய குற்றம். அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இந்த தண்டனைக்கு உள்ளாக்கப்படக்கூடியவர்கள் அவர்கள். ஆனால் எத்தனையோ பேர் இப்படி சொல்லி கொண்டுதானே திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவள் சரியில்லை, இவள் சரியில்லை, அவள் அப்படி இவள் இப்படி, ஆதாரம் இல்லாமல் பேசி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், வலா தக்பலு லஹும் ஷஹாதத்தன் அபதா. இதுபோன்று அப்பாவி பெண்கள் மீது அவதூறு சொல்லக்கூடியவர்கள் தண்டனை பெற்ற பிறகு அவர்கள் திருந்து விட்டார்களே என்று நினைத்து அவர்கள் சொல்லக்கூடிய சாட்சியங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, என்ன சாட்சி சொன்னாலும் சரி, அவர்களுடைய சாட்சி என்பது ஏற்றுக்கொள்ளப்படாத சாட்சிதான் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, வ உலாஇக வல் ஃபாசிகூன், பெண்கள் மீது அவதூறு பரப்பக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, இவர்களெல்லாம் மகா பாவிகள் என்பதாக அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷெரீஃபிலே நமக்கு சொல்லித் தருகிறான். எனவே பெண்களுடைய விஷயத்தில் வார்த்தையை பார்த்து தான் நாம் சொல்ல வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. அப்படி விடக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவிகளாக அவர்கள் ஆகிவிடுகிறார்கள் என்பதனை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று திருடினால் கை வெட்டப்பட வேண்டும் என்பது ஷரியத்து சட்டம். திருடினால் கை வெட்டப்பட வேண்டும். சாதாரணமான திருட்டு இல்லை. ஒருத்தருக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது ஒரு கிலோ ஆப்பிள் பழத்தை தூக்கிட்டு என்ன செஞ்சிட்டாரு, ஓடிட்டாரு. ரெண்டு கிலோ பேரித்தம்பழத்தை தூக்கிட்டு ஓடிட்டாரு. அவரை கூப்பிட்டு வச்சு கையை வெட்டணும், அந்த சட்டம்லாம் இல்லை. ஒரு பெரிய தொகை, இப்போ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எல்லாம் திருடுறதெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி இப்படி யாராவது திருடிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய கை வெட்டப்பட வேண்டும் என்பது ஷரியத்தினுடைய சட்டமாக இருக்கிறது. அது யாராக இருந்தாலும் சரி, தண்டனையை கொடுத்தே தீர வேண்டும். இது இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி. உதாரணத்துக்கு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே மஹ்சூமியா என்கின்ற ஒரு உயர்ந்த குடும்பம். அந்த குடும்பம் வந்து எல்லோருக்கும் மத்தியிலே மிகவும் பிரபலமான ஒரு குடும்பம். மஹ்சூமியா என்று சொன்னாலே எல்லோருக்கும் தெரியும். அப்படி ஒரு உயர்ந்த குடும்பம், பிரபலமான ஒரு குடும்பம். அந்த குடும்ப பெயர் மஹ்சூமியா. அந்த குடும்பத்தை சார்ந்த, அந்த குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி திருடி விடுகிறாள். நபி அவர்களிடத்தில் இந்த பிரச்சனை வருகிறது. நபி அவர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே தீர்ப்பு சொல்ல மாட்டார்கள். கேட்பார்கள். ஆதாரம் கிடைத்த பிறகு அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நபி அவர்கள் தீர்ப்பு சொல்லுவார்கள். அந்த பெண்மணி திருடிவிட்டாள் என்பது அது நன்றாகவே தெரிந்து விடுகிறது ஆதாரத்தின் அடிப்படையில். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த பெண்மணியினுடைய கை வெட்டப்பட வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். எல்லோரும் நினைக்கிறார்கள், எவ்வளவு பெரிய குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, அவளுக்கு ஒரு கையில் ஒரு கை வெட்டப்பட்டிருந்தது என்று சொன்னால் எல்லோரும் பார்க்கக்கூடிய நேரத்தில் என்ன பேசுவார்கள்? இவ்வளவு பெரிய குடும்பத்தை சார்ந்த இந்த பெண்மணியா இப்படி செய்துவிட்டால் என்றல்லவா பேசுவார்கள். இதனால் அந்த குடும்பத்திற்கு அல்லவா கெட்ட பெயர் ஏற்பட போகிறது என்பதாக அவர்கள் நினைத்து கொண்டு நபியவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, அஃப தஅஃபு, நபியவர்களே நீங்கள் மன்னித்து விடலாம் அல்லவா, நீங்கள் நினைத்தால் மன்னித்து விடலாம் அல்லவா என்பதாக நபியவர்களிடத்திலே கேட்ட பொழுது நபியவர்கள் கோபப்பட்டார்கள். அ தஷ்ஃபஊன ஃபி ஹத்திம் மின் ஹுதூதில்லா, குற்றத்திற்காக வேண்டி என்ன தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹு சொல்லியிருக்கின்றானே, அந்த தண்டனையை கொடுக்கப்படக்கூடிய நேரத்திலே அல்லாஹுடைய தண்டனை விஷயத்திலா நீங்கள் எல்லாம் சிபாரிசு செய்து பேசிக்கொண்டிருக்கிறீர்கள்? நபியவர்கள் கோபப்பட்டார்கள். சொன்னார்கள் நபியவர்கள், லவ் அன்ன ஃபாத்திமத பின்தி முஹம்மதின் சரகத் லகதஅத் யதஹா. நபியவர்கள் சொன்னார்கள், உதாரணத்திற்கு சொன்னார்கள், எனது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த செயலை செய்திருந்தாலும் கூட எனது மகள் என்று நான் பார்க்க மாட்டேன். அல்லாஹுடைய சட்டம் என்ன, அந்த ஹத்து என்ன என்பதனை நான் பார்ப்பேன். எனது மகள் என்றும் பார்க்காமல் எனது மகளுடைய கையை என் கையாலே வெட்டுவேன் என்றார்கள் அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அப்படி ஒரு செயலை செய்ய போவதில்லை. யாருடைய வளர்ப்பு என்பது நமக்கு தெரியும் இல்லையா? இருந்தாலும் உதாரணத்திற்கு நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய கட்டளையை நான் நிறைவேற்றியே தீருவேன் என்பதாக நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். அருமையான பெருமக்களே, இதுவெல்லாம் இஸ்லாத்திலே ஹத்து என்று சொல்லப்படுகிறது. ஹத்து என்றால் என்ன? யாராலும் சிபாரிசு செய்ய முடியாது. சாராயம் குடித்தால் எண்பது கசையடி, விபச்சாரம் செய்தால் திருமணம் ஆகாதவராக இருந்தால் நூறு கசையடி, திருமணம் ஆனவராக இருந்தால் கல்லால் எறிந்து கொலை செய்ய வேண்டும். அப்பாவி பெண்கள் மீது இட்டுக்கட்டி பேசினால் எண்பது கசையடி, திருடர்களாக இருந்தால் கை வெட்டப்பட வேண்டும். இது போன்ற சட்டங்கள் எல்லாம் ஹத்து என்று இறைவன் திரு குர்ஆன் ஷெரீஃபிலே நமக்கு சொல்லித் தருகிறான் என்று சொன்னால் யாரும் சிபாரிசு செய்ய முடியாது. இந்த தண்டனையை அப்படியே நிறைவேற்றியே தீர வேண்டும். இதற்கு பெயர் ஹத்து.
இன்னொரு சட்டம் இருக்கிறது, கிசாஸ் என்று சொல்லுவார்கள். கிசாஸ் என்று சொன்னால் முதன் முதலில் அல்லாஹுடைய சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். சிபாரிசு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த சட்டத்தை நிறைவேற்றாமல் மன்னிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு பெயர் கிசாஸ் என்று சொல்லப்படும். உதாரணத்திற்கு அல்லாஹ் சொன்னான், அன்னன் நஃப்ஸ பின் நஃப்ஸ் வல் ஐன பில் ஐன் வல் அன்ஃப பில் அன்ஃப் வல் உதுன பில் உதுன் வஸ்ஸின்ன பிஸ்ஸின் வல் ஜுரூஹ கிசாஸ். ஒருவன் இன்னொருவனை கொலை செய்கிறான் என்று சொன்னால் அந்த கொலையாளி கொலை செய்யப்பட வேண்டும். ஒன்று. ஒருவன் இன்னொருவனுடைய கண்ணில் காயத்தை ஏற்படுத்திவிட்டான் என்று சொன்னால் அதே போன்று இவனுக்கும் காயத்தை ஏற்படுத்த வேண்டும். ஒருவன் இன்னொருவனுடைய மூக்கை காயப்படுத்துகிறான் என்று சொன்னால் அவனுடைய மூக்கும் காயப்படுத்தப்பட வேண்டும். ஒருவன் இன்னொருவனுடைய காதை காயப்படுத்தி விடுகிறான் என்று சொன்னால் அவனுடைய காதையும் காயப்படுத்தியே தீர வேண்டும். ஒருவன் இன்னொருவனுடைய பல்லை உடைத்து விடுகிறான் என்று சொன்னால் அவனுடைய பல்லையும் உடைத்தே தீர வேண்டும். இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய சட்டம். அல்லாஹு தாலா தௌராத்து வேதத்திலே இதை சொல்லிவிட்டான். வல் ஜுரூஹ கிசாஸ், காயங்களுக்கு தோதுவாக காயங்களை ஏற்படுத்துவதுதான் சரியான தண்டனை என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இதுவெல்லாம் கிசாஸ். இதை அப்படியே நிறைவேற்றலாம். உதாரணத்திற்கு ஒருவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அவரை கொலை செய்யலாம். அல்லது அல்லாஹ் இப்படி சொல்லித் தருகிறான், ஃபமான் தஸத்தக பிஹி ஃபஹுவ கஃபாரத்துல் லஹு. யார் அந்த கொலையாளியினுடைய குடும்ப குடும்பம் மன்னித்து தியாவை, நஷ்ட ஈட்டை, ஈட்டுத் தொகையை பெற்றுக்கொள்கிறார்களோ அந்த ஈட்டுத் தொகையை கொடுப்பது, அவர்கள் பெற்றுக்கொள்வது, மன்னிப்பது என்பது கொலை செய்தவருக்கு கஃபாரவாக இருக்கிறது. அந்த மன்னித்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு நற்கூலியும் கிடைக்கும் என்பதாக அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷெரீஃபிலே நமக்கு சொல்லித் தருகிறான். எனவேதான் சமீபத்திலே ஒரு பிரச்சனை உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். பாலக்காடு கொல்லங்கோட்டை சார்ந்த நிமிஷா பிரியா என்பவர் யமனிலே ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஒருவரோடு அதாவத் மனக்கசப்பு ஏற்பட்டு பிறகு அவர் என்னை என்னுடைய பணத்தை எல்லாம் பறித்து கொண்டார், என்னுடைய பாஸ்போர்ட்டை வைத்து கொண்டார், என்னை துன்புறுத்தினார் என்பதாகவெல்லாம் சொல்லி தலால் மஹதி என்பவரை பற்றி குற்றம் சொல்லி அவருக்கு மயக்க மருந்து கொடுத்து அந்த மயக்க மருந்து குடித்த காரணத்தினால் அவர் வஃபாத்தாகி விடுகிறார். அதோடு இந்த பெண் விட்டுவிடாமல் கண்டந்துண்டமாக அந்த ஜனாசாவை வெட்டி வாட்டர் டேங்கில் போட்டுட்டு அந்த அம்மா தப்பிக்க பாகு பார்க்குது. கடைசியிலே பிடிக்கப்படுகிறார். அந்த அரசாங்கம் யமன் நாட்டிலே நீதிபதி சொல்கிறார், தூக்கு தண்டனை கொடுத்தே தீர வேண்டும். சரியான தண்டனை தான் இஸ்லாமும் வரவேற்கிறது. சில பேர் கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் இருக்கக்கூடிய சகாஃபியா மதரசாவில் அந்த மதரசாவை நடத்தக்கூடிய மிகப்பெரிய சுன்னத்துல் ஜமாத்தினுடைய ஆலிம் பெருமகனார் ஏ பி அபூபக்கர் முஸ்லியார் அவர்களிடத்திலே சென்று, நீங்கள் யமன் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தோடு பேசுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். யமன் நாட்டில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் இவர்களுக்கு நன்றாக தெரியும். அங்கே பிரபலமான ஒரு மார்க்க அறிஞர் ஹபீப் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஆலிம் அவர்களை தொடர்பு கொண்டு பேசுகிறார்கள். அவர்கள் அந்த குடும்பத்தோடு பேசுகிறார்கள். இன்னும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டுதான் இருக்கிறது, ஒரு முடிவுக்கு வரவில்லை. சமீபத்திய செய்தி, அவர்கள் மன்னிப்பதாக தெரியவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. என்னவென்று தெரியவில்லை முழுவதுமாக. அவர்கள் மன்னித்தார்கள், ஈட்டு தொகையை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் அதுவும் கூடும் இஸ்லாத்திலே. பரவாயில்லை, நாங்கள் மன்னிச்சிடுறோம், எங்களுக்கு இவ்வளவு தொகையை தாங்க அப்படின்னு வாங்கிக்கிட்டாங்கன்னா பரவாயில்லை. மன்னிக்கவில்லை என்று சொன்னால் அந்த நிமிஷா பிரியா என்பவர் தூக்கிலிடப்பட வேண்டும். அதையும் இஸ்லாம் வரவேற்கத்தான் செய்கிறது. எந்த தண்டனையாக இருந்தாலும் சரி இஸ்லாம் வரவேற்கத்தான் செய்கிறது, எதுவாக இருந்தாலும். காரணம், அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், கொலைக்கு கொலை, ஆனால் அந்த குடும்பத்தார்கள் விரும்பினால் மன்னித்து கொள்ளலாம், தியாவை பெற்றுக்கொள்ளலாம், நஷ்ட ஈடை பெற்றுக்கொள்ளலாம் என்பது இறைவன் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அடுத்து மூன்றாவது சட்டம் தாய்சீராத் என்று சொல்வார்கள். தாய்சீராத் என்பது நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஹத்தும் கிடையாது, கிசாசும் கிடையாது.
நாடுகளுக்கு நாடு அது வேறுபடும். உதாரணத்துக்கு நம்ம முஸ்லீம்கள் இந்தியாவில் இருக்கிறோம். ஒருத்தன் சாராயம் குடிச்சிட்டா அவனுக்கு இஸ்லாத்தின் அடிப்படையில் எண்பது கசையடி நம்ம கொடுக்க முடியுமா? யாராவது திருடிட்டாங்கன்னா கையை வெட்ட முடியுமா? விபச்சாரம் செய்தால் நூறு கசையடி கொடுக்க முடியுமா? அல்லது கொலைதான் செய்ய முடியுமா? இங்கே இருக்கக்கூடிய சட்டம் என்னவோ அதைத்தான் நாம் பின்பற்றியே ஆக வேண்டும். மற்றபடி சில தனிப்பட்ட சட்டங்கள் நமக்கு இருக்கிறது. நிக்காஹ் இருக்கிறது, தலாக் இருக்கிறது, சொத்து பிரித்தல் இருக்கிறது, வக்ஃபு இருக்கிறது. இதுவெல்லாம் மார்க்கம் என்ன சொல்லி தந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் நாம் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதிலும் சில பிரச்சனைகள் சமீப காலத்தில் அது ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த தஅசீராத் என்றால் என்ன? ஒவ்வொரு நாட்டிற்கும் அது மாறுபடும். உதாரணத்துக்கு சமீபத்தில் குன்றத்தூர் அந்த பகுதியிலே வசித்த ஒரு பெண்மணி, பேர் சொல்லாமலே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? முன்னாடி பிரியாணி அப்படின்னு சொன்னால் எஸ்எஸ் ஹைதராபாத் ஞாபகம் வரும், ஜப்பார் பாய் பிரியாணி ஞாபகத்துக்கு வரும், வேற சில கடைகள் இருக்கிறது அந்த இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இப்போ பிரியாணி என்றாலே நமக்கு வேறு வெறுப்பு ஏற்படக்கூடிய அளவிற்கு ஒரு பெண்மணி ஞாபகத்திற்கு வருகிறார் இல்லையா? பிரியாணி கடையில் வேலை பார்த்த ஒருவருக்கும் அந்த அம்மாவுக்கும் தொடர்பு ஏற்பட்டு தன்னுடைய குழந்தைகள் இடையூறாக இருக்கிறார்கள் என்று எண்ணி, எந்த குழந்தையும் யாருக்கும் இடையூறாக இருக்க போகிறதில்லை என்று எண்ணி, ஆறு வயது ஆண் குழந்தை, நான்கு வயது பெண் குழந்தை பாலிலே தூக்க மாத்திரையை கொடுத்து கொலை செய்கிறாள் அவள். இந்த ஆடு மாடுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு கூட இந்த மாதிரிலாம் அறிவு போகாது. எந்த விலங்கும் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை கொலை செய்யாது, பாசத்தோடு பார்த்து கொள்ளும். ஆனால் இந்த தொடர்பு எங்கே போய் நிற்கிது? ஏழு வருடம் கழித்து நேற்று தான் தீர்ப்பு வருது, நேற்று தான் தீர்ப்பு வருது இல்லையா? அந்த தீர்ப்பில் நீதிபதி ஐயா செம்மல் அவர்கள் அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பு சொல்ல போகிறார்கள். அப்படியே விசாரணை நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அவர் சொன்னார், இரண்டு பேரும் குற்றவாளிகள் தான், இரண்டு பேரும் குற்றவாளிகள் தான் அப்படின்னு அந்த தீர்ப்பை மட்டும் சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இடைவேளை நேரத்தில் சாப்பிட போகிறாரு. சாப்பிடலை நீதிபதி செம்மல் அவர்கள், சாப்பிடலை. பத்து நிமிஷத்துலேயே திரும்பி வந்துடுறார். வந்தவர் சொன்னார், இது போன்றவர்களுக்கெல்லாம் என்ன தண்டனை என்பதனை சொல்லாமல் என்னால் சாப்பிடவே முடியவில்லை என்று சொல்கிறார்.
என்ன தண்டனை என்று தீர்ப்பு சொல்லாமல் என்னால் சாப்பிடவே முடியவில்லை, எனவே தீர்ப்பை சொல்லிவிட்டே நான் சாப்பிடச் செல்கிறேன் என்பதாக சொல்லி அவர் தீர்ப்பு சொல்கிறார். அப்பொழுது அவர் சொன்ன செய்தி, இந்த ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுக்கணும், அதுதான் சரின்னு நான் நினைக்கிறேன்னு சொல்றார். பத்திரிகை செய்தி, ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், அதுதான் சரி என்று நான் நினைக்கிறேன். ஆனால் நாம் வாழக்கூடிய இந்த காந்தி தேசத்திலே கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், உயிருக்கு உயிர் என்கின்ற அந்த சட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. எதை சொல்கிறார் தெரியுதா? இறைவன் சொன்னானே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு, இல்லை இல்லை அதற்கு முன்பாக தௌராத்து வேதத்திலே இறைவன் சொன்னானே, அன்னன் நப்ச பின் நப்ஸ் வல் ஐன பில் ஐன் வல் அன்ஃப பில் அன்ஃப் வல் உதுன பில் உதுன் வல் சின்ன பில் சின் வல் ஜுரூஹ கிசாஸ். கொலை செய்தால் கொலை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த சூழ்நிலை இந்த இந்திய நாட்டில் இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இருந்திருந்தால் தூக்கு தண்டனை கொடுப்பதற்கு நான் ஆணையிட்டிருப்பேன் என்பதாக அவர் சொல்கிறார். வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை என்பதாக அவர் சொல்கிறார். அருமையான பெருமக்களே, அந்த ரெண்டு பேரும் கோரிக்கை வைக்கிறாங்க பாருங்க. குழந்தைகளை கொன்ற அந்த ரெண்டு பேரும் கோரிக்கை வைக்கிறாங்க, ஏழு வருஷம் நாங்கள் தண்டனையை அனுபவிச்சிட்டோம், இனிமேல் வெளியே விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போய் எங்கள் குடும்பத்தோட எங்கள் அப்பா அம்மாவோட சேர்ந்து வாழ்ந்துக்கிருவோம், அவங்களுக்கும் வயசு ஆயிடுச்சு இல்லைன்னு கோரிக்கை வைக்கிறாங்க. ஐயா நீதிபதி செம்மல் அவர்கள் சொன்னார்கள், இப்படி ஒரு புத்தி, இப்படி இப்படி ஒரு உணர்வு எப்போ வந்திருக்கணும்? குழந்தைகளை கொலை செய்வதற்கு முன்பதாக அல்லவா வந்திருக்க வேண்டும். பிஞ்சு குழந்தைகளை கொலை செய்துவிட்டு இப்படி சொல்லுகிறீர்களே, உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்பதாக அவர் சொன்னார். சொல்லிட்டு அவர் ஒரு செய்தியை சொல்றாரு. தமிழ்நாட்டில் எத்தனையோ தம்பதிகள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள் அல்லவா? அவர் சொன்ன செய்தி, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள். இந்தியாவிலே அதிகமான தம்பதிகள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது இந்த தமிழகத்தில் தான். வடநாட்டில் அல்லாஹ்வுடைய கிருபையில பிரச்சனை இல்லை, நிறைய தம்பதிகளுக்கு குழந்தைகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். சில பேருக்கு வேணால் இல்லாமல் இருக்கலாம் வடநாட்டில், ஆனால் தமிழகத்தில் நிறைய தம்பதிகள் அப்படி இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், எத்தனையோ பேர் தவமாய் தவம் இருந்து கொண்டிருக்கிறார்களே, குழந்தை கிடைத்தும் அந்த குழந்தையை நீங்கள் கொலை செய்திருக்கிறீர்களே, உங்களை என்னால் எப்படி மன்னிக்க முடியும் என்பதாக அந்த நீதிபதி ஐயா அவர்கள் கேட்டார்கள் என்பதனை நாம் செய்தியின் வாயிலாக தெரிந்து கொள்கிறோம். அருமையான பெருமக்களை, இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், படித்த நீதிபதிகள் உட்பட குர்ஆனில் சொல்லப்பட்ட தண்டனை இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால், உண்மையிலேயே சிறந்த ஒரு தீர்ப்பு என்பது அல்லாஹு தாலா திரு குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு சொல்லித்தரக்கூடிய தீர்ப்பு என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சமீபத்தில் ஒரு பையனை போலீஸார் கைது செஞ்சாங்க. அவன் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆசிரியரை எதிர்த்து பேசினான். அவன் விட்ட டயலாக் இருக்குது, என்னது, ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலு அப்படின்னு. சமீபத்தில் ஒரு கொள்ளை வழக்கிலே அவனை போலீசார் கைது செய்கிறார்கள். அருமையான பெருமக்களே, ஆறு பேரை கைது செய்கிறார்கள். அந்த ஆறு கூட்டாளிகளில் ஒருத்தன் பேர் முஹம்மது. இந்த கொடுமையை எங்கே போய் சொல்ல? அவனுடைய கூட்டாளிகளில் ஒருவனுடைய பெயர், ஒரு பையன் பேர் முஹம்மது. அவனையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய கடமை என்ன என்பதனை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் எங்கு செல்கிறார்கள், எங்கு வருகிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள், யாரோடு தொடர்பு வைத்திருக்கிறார்கள், யாரோடு விளையாடச் செல்கிறார்கள், வீட்டிற்கு வருகிறார்கள் என்பதையெல்லாம் கண்காணிப்பதற்கு நாம் எல்லாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார்கள், கல்லூரியில் படிக்கிறார்கள். இந்த கல்வியெல்லாம் இந்த உலகத்திற்கு தேவையானது, கட்டாயம் படித்தே தீர வேண்டும். ஆனால் மார்க்க கல்வி என்பது மிக மிக முக்கியம். மதரசாவிற்கு நம்முடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்க வேண்டும். நம்ம எத்தனை பேர் தொழுகிறோம் சொல்லுங்க? எத்தனை பேர் தொழுகிறோம்? நம்ம பிள்ளைகளை தொழுகைக்கு அழைத்து வருகிறோமா? சில பிள்ளைகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் நமக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். மதரசாவுக்கு வருவாங்க, ஹசரத் நான் ஸ்கூலுக்கு போனேன், ஆனால் சில சந்தேகங்கள் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு, அந்த சந்தேகத்தையெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லி நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன், இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்பதாக ஷரியத்து சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்கக்கூடிய சில பிள்ளைகளை பார்க்கக்கூடிய நேரத்திலே சந்தோஷமாக இருக்கிறது. உண்மையிலேயே அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய பிள்ளைகளை மதரசாவிற்கு அனுப்பி வைக்க வேண்டும். இந்த உலக கல்வி என்பது உலகத்திற்கு தேவையானது, ஆனால் இந்த உலகத்திற்கும் மறுமைக்கும் தேவையானது மார்க்க கல்வி என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.